ஸ்ரீ ருண விமோச்சன மகாகணபதி ஸ்தோத்திரம். ருணம் அப்படின்னு சொன்னா கடன் என்று பொருள்படும். ருண விமோச்சனம் அப்படின்னு சொன்னா கடன்களிலிருந்து நிவர்த்தி, கடன்களிலிருந்து விடுதலை அப்படிங்கிற பொருள்படும். இந்த குறிப்பிட்ட ஸ்லோகத்தை பிரதிதினமும் 42 நாட்கள் நாம் பிள்ளையார் படத்தின் முன் விளக்கேற்றி நின்று பாராயணம் செய்து வந்தால் நமக்கு ஏற்பட்ட எப்பேற்பட்ட கடன் தொல்லையும் நீங்கி இன்பமான கடன்களற்ற நல்வாழ்வு அமையும். ஸ்மராமி தேவ தேவேசம் வக்ரதுண்டம் மகாபலம் ஷடக்ஷரம் கிருபாசிந்தும் நமாமி ருணமுக்தயே. ஏகாக்ஷரம் ஏகதந்தம் ஏகம் பிரம்ம சனாதனம் ஏகமேவாத்விதீயம் ச நமாமி ருணமுக்தயே. மகாகணபதிம் தேவம் மகாசத்வம் மகாபலம் மகாவிக்னஹரம் சம்போ நமாமி ருணமுக்தயே. கிருஷ்ணாம்பரம் கிருஷ்ணவர்ணம் கிருஷ்ணகந்தானுலேபனம் கிருஷ்ணசர்வோபவீதம் ச நமாமி ருணமுக்தயே. ரக்தாம்பரம் ரக்தவர்ணம் ரக்தகந்தானுலேபனம் ரக்தபுஷ்பப்ரியம் தேவம் நமாமி ருணமுக்தயே. பீதாம்பரம் பீதவர்ணம் பீதகந்தானுலேபனம் பீதபுஷ்பப்ரியம் தேவம் நமாமி ருணமுக்தயே. தூம்ராம்பரம் தூம்ரவர்ணம் தூம்ரகந்தானுலேபனம் ஹோமதூமப்ரியம் தேவம் நமாமி ருணமுக்தயே. பாலநேத்திரம் பாலச்சந்திரம் பாசாங்குசதரம் விபும் சாமராலங்கிருதம் தேவம் நமாமி ருணமுக்தயே. இதம் துவ்ரணஹரம் ஸ்தோத்திரம் சந்தியாயாம் யப்படேன்னரः ஷண்மாசாभ्यन्तरेणैव ऋणमुक्तो भविष्यति. इति ऋणविमोचन महागणपति स्तोत्रं सम्पूर्णम्.